அந்த பக்கம் பன்னெர்ஸ் இருப்பாங்க நீங்கள் எங்கே போகிறீங்க எதுக்காக போகிறீங்க செட்டினாக எல்லாம் கேட்பாங்க சொல்லி பலட்டத்தை உச்சமாக போயிடுச்சு அங்கே போய் அப்படியே நின்று என்ன பேசணும்னு தெரியல எனக்கு முன்னாடி ஒரு நல்ல பயங்கரமாக பில்லின் ஒரு அம்மா போயிட்டு நின்னுச்சு அவங்க கேட்க கேட்க அது பயங்கரமாக ஒரு மாதிரி பலட்டமாக ஆயிடுச்சு நான் அப்போயே முடிவு பண்ணிட்டு இந்த அம்மாவே போல பரவுறது நம்ம வந்துட்டு ஒரு செகண்ட் லெவலில் தூக்கி பட்டு போயிருக்காங்க நம்ம பயிரில் அப்படின்னு நினச்சேன் நாலே வார்த்தைகளும் கேட்டாங்க அவங்க சொன்னமே கரெக்டாக ஆமான்ட்டேன் ஆமாம் ஆமாம் எஸ் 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 ஃபங்க்ஷனுக்கா எஸ் பேமெண்ட் நோ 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 எஸ் ஓகே தேங்க்யூ அப்படின்ட்டாங்க கடவுளே அப்படின்னு அந்த பதட்டம் மாதிரி எனக்கு இத்தனை இயக்குனர் அன்றைக்கி படம் பார்க்குறப்ப அவ்வளோ பதட்டமாக இருந்துச்சு இவங்கெல்லாம் படம் பார்த்துட்டு என்ன சொல்ல போகிறாங்களே அப்படின்னு நினச்சி அத்தனை பேரும் அன்னைக்கு அவ்வளோ சொன்னாங்க பி சாம் சார்லேருந்து எவ்வளோ அவ்வளோ பேர் அவ்வளோ சொன்னாங்க இன்னைக்கு தலை சிறந்த இயக்குநர்கள் சினிமாவை அன்றைக்கி சரி இன்னைக்கும் சரி எடுத்து பார்த்தா முக்கியமான இயக்குநர்கள் இருக்கிற அத்தனை பேரும் இங்க இருக்காங்க அவங்க மிகப்பெரிய ஆசிரியர்கள் ரைட்டர்கள் நல்ல பார்வையாளர்கள் நல்ல படைப்பாளிகள் அவங்க படம் பார்த்துட்டு இந்த படத்தை இவளுக்கு சொல்றப்ப தெரியல இதை விட எனக்கு வேற என்ன வேணும்னு தெரியல கண்டிப்பா எனக்குன்ற தாண்டி இந்த மக்கள் நீங்க கொண்டு போய் கண்டிப்பா அவங்க சொல்ல எல்லாமே உண்மை ஏண்டா ஒவ்வொரு ஆடியோ ஃபங்க்ஷனுக்கு வர்றப்ப அந்த படத்தை பார்த்திருக்க மாட்டாங்க ஆனா ஓரளவுக்கு அந்த இயக்குநர் படைப்பை வச்சு சொல்லுவோம் ஆனால் அந்த படத்தை அன்றைக்கி பேசினவங்க அத்தனை பேருமே இந்த படத்தை பார்த்துட்டாங்க பார்த்துட்டு அவ்வளோ சொல்கிறாங்க அதனால நான் இந்த படத்தை கொண்டு நல்ல விதமாக சேர்த்து நம்புறேன் கண்டிப்பாக அந்த படம் எல்லாத்துக்கும் பிடிக்கும் மிஸ்கின் என் சொன்ன மாதிரி இன்னைக்கு ஃபுல்லாக ட்ரெண்டிங் அதான் நினைக்கிறேன் அண்ணன் அவ்வளோ விஷயங்களும் சொன்னார் அதை சொன்னது அத்தையுமே உண்மை அவர் இதை விட என்ன அதிகமாக அந்த படத்தை அன்னைக்கு பேசுனாங்க ரொம்ப ரொம்ப சந்தோஷன்னே தம்பி வினோத் ரொம்ப நன்றிங்க தம்பி ஆமாம் தேனி பக்கம் பொள்ளாச்சி மதுரை இப்படி போயிட்டு இருந்த என்ன கொண்டு போய் இப்படி நாடு கடந்து பூர பெர்லியன் எங்கெங்கே கூட்டிட்டு போனீங்க எல்லா நாட்டும் கூட்டு போயிட்டே இருக்கீங்க இன்னும் நாள இந்த நாட போல அந்த ஒரு படத்தை வச்சு நீங்க சுத்திடுவீங்கன்னு நினைக்கிறேன் பெர்லின்ல போய் அவ்வளோ சந்தோஷமா இருக்கப்ப எங்க அம்மா ஃபோன் பண்ணாங்க எங்கடா இருக்குன்னு கேட்டாங்க அம்மா பெர்லின்ல இருக்குமா யாரு அப்படின்னாங்க இல்லம்மா பெர்லியன் பெர்லியன்மா நாடுமா அது வெளிநாட்டில் இருக்குமா இங்க இருக்குமா இந்த அவார்டுக்காக வந்திருக்குமா சரி சரிப்பு சரி பார்த்துருப்பு பார்த்திருப்பு பஸ்ஸு வரப்போ பாத்து கொடுக்க போது போகாத கவனமா இரு அப்படின்ட்டுச்சு என்ன வேணுமான்னு கேட்டேன் கோடாது தையில இருந்தால் வாங்கிட்டு வாடா முட்டி வலிக்கிறா அம்மாவுக்குச்சு அவ்வளோதான் அந்த தாய்க்கு அதான் தெரியும் அதுக்கு வேற எதுவுமே தெரியாது கேட்ட மாதிரி ஒரு தையில எங்கேயும் என் வாங்கிட்டு வாங்கடா அந்த இது லிட்ட லைட் வாங்கிட்டு வாங்கடா நைட்டில் கரண்ட்டு பச்சனை வீட்டில் அடித்து பார்க்க முடியல இதுதான் தான் கேட்கும் இன்னைக்கு அவ்வளோ பெருமா இருக்குது தேங்க்யூ தம்பி இப்படி படத்தை கொடுத்த அன்பு தம்பி சிவகார்த்திகேயன் உங்கள் கூட வந்து தோத்தா தோத்தாத்திரி கோடி இன்னும் பல படங்களும் உங்கள் கூட நடிச்சிருக்கேன் எனக்கு குழந்தையிலேருந்து நிறையா ரசிகர்கள் இருக்காண்ட கண்டிப்பாக நான் அடுத்து சொல்லுவேன் அதில் ஒரு எண்பது சதவீதத்தை நான் உங்கள்கிட்டருந்து எடுத்திருக்கேன்னு சொல்லலாம் அதே உண்மை உங்களுக்கு வந்து உங்களுக்கு வந்து அந்த தான் எனக்கு அவ்வளோ பேர் எனக்கு எனக்கு இருக்காங்க அன்பு தம்பி அதுவும் நீங்கள் எடுத்த படத்துக்குள்ளே நானே கதை நாயனாக எனக்கு நினைக்கிறப்ப ரொம்ப பெருமையாக இருக்குது தேங்க்யூ தம்பி லவ் யூ தம்பி மிஸ்கின் நான் சொன்ன மாதிரி இந்த மாதிரி நீங்கள் நினச்சதே பெருமை தம்பி தேங்க்யூ அண்ணா தானே ரொம்ப சந்தோஷம் உங்களுக்கும் தலை சிறந்த ஒரு ஒரு அற்புதமான நடிகை ஆனால் ஏன்னால் நீங்கள் நடிக்கிற பார்க்கவே முடியலை ஏன்னா அப்படியே இயல்பாகவே இருக்கேங்க நீங்கள் ஃபுல்லாக அதே ஒரு ஒரு கூட பேசாமல் நான் வினோத்துட்டா தான் கேட்டேன் நான் டைலாக் பேசினேன் ஓகே அப்பப்போ கூப்பிட்டு கூப்பிட்டு கேட்குறேன் அவங்களே உங்களை கூப்பிட்டு கூப்பிட்டு வராமல் கேட்டுகிட்டே இருக்காங்கன்னு இல்லைண்ணே இந்த இடத்துல இந்த மூடுக்கு நான் எப்படி இருக்கணும் இந்த இடத்துல நான் என்ன ஆட் பண்ணும் அவர் அங்கேருந்து நடந்து வர்றப்போ என்னுடைய கவனம் அங்கே இருக்கணும் ஆனால் என் கவனம் அவன் மேலே இருக்கணுமா இல்லை எங்கள் அம்மா அம்மா ஒரு ஒரு விஷயத்தை அவங்க கேட்குறாங்கன்னு சொன்னாங்க உண்மைக்கு சூப்பர் அது அவ்வளோ பெரிய இடத்துல நீங்கள் இருக்கீங்கன்னு நினைக்கிறேன் ரொம்ப சந்தோஷம் இந்த படத்தை ஒர்க் பண்ண அத்தனை பேருக்கும் அத்தனை பேர் மதுரை நடிகர்கள் அவ்வளோ பேருக்கும் என்னோடய மன மறந்த நன்றியை தெரிஞ்சுக்கணும் நல்ல வாய்ப்பு கொடுத்ததுக்கு அன்பு தம்பிக்கு ரொம்ப ரொம்ப நன்றி தேங்க்யூ தம்பி